செய்திகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற ஜூலை இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று ஆகிய இரண்டு நாட்கள் கோவை திருப்பூர் மாவட்டங்களுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் பள்ளிக் கல்வித்துறையின் கீழ் செயல்படுத்தப்படும் நலத்திட்டங்களை பெற ஆதார் எண் கட்டாயம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது தாவேக்காவில் மாவட்ட செயலாளர்கள் அறிவிக்கப்பட்ட நிலையில் தாவேக்கா தகவல் தொழில்நுட்ப அணிக்கு மாவட்ட அளவில் புதிய பொறுப்பாளர்களை நியமிக்கப்பட்டுள்ளது வன காவலர் வன காப்பாளர் பதவிக்கு வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி சான்றிதழ் சரிபார்ப்பு கலந்தாய்வு நடைபெற உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு முழுவதும் விரைவில் நூறு நீர்த்தேக்கங்கள் புனரமைக்க நீர்வளத்துறை திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சென்னையில் யூடிஎஸ் மொபைல் செயலி மூலம் ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்வது அதிகரித்து வருகிறது கோமா நிலையில் இருபது ஆண்டுகளாக இருந்த சவுதி அரேபிய இளவரசர் இளம் வயதில் காலமானார் அரியலூர் அருகே கங்கை கொண்ட சோழபுரத்தில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறும் ஆடி திருவாதிரை விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்று ராஜேந்திர சோழன் அவர்களின் நினைவு நாணயத்தை வெளியிடுகிறார் கால்நடை மருத்துவ படிப்பிற்கான கலந்தாய்வு வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்க உள்ளதாக தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது நடப்பாண்டில் மூன்றாவது முறையாக மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவை எட்டியது டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாளான ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு நல்லாசிரியர் விருதிற்கு இன்று முதல் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது நாற்பத்தி ஆறாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் திமுக இளைஞரணி என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தளத்தில் பதிவு செய்துள்ளார் இன்று நடைபெற இருந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் திடீரென்று ஒத்திவைக்கப்பட்டுள்ளது மதிமுக நாம் தமிழர் கட்சியின் மோதல் வழக்கில் சீமான் அவர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளார் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசித்து வரும் இலங்கை தமிழர்களின் திருமணங்கள் பதிவு செய்வதற்கு இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு தேதிகளில் சிறப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது சிறுபான்மையினர் ஆணையத்தின் சார்பில் நடைபெற்ற பேச்சு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களை அமைச்சர் நாசர் அவர்கள் வழங்கினார் ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதியாகிய நாளை நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்க உள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி தமிழகத்திற்கு இரண்டு நாள் பயணமாக வருகை உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இன்று தமிழகத்தில் நீலகிரி கோவை ஆகிய மாவட்டங்களின் மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனம் முதல் மிக கனமழையும் தேனி தென்காசி கன்னியாகுமரி திருநெல்வேலி மாவட்டங்களில் மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவல்லிபுத்தூர் ஆண்டாள் சுவாமி கோவிலில் ஆடிப்பூர தேரோட்ட திருவிழா இன்று குடியேற்றத்துடன் தொடங்க உள்ளது பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை என்ற அரசாணை பிறப்பித்த பின் இருபத்தி ஓரு கோடி ரூபாய் அபராதம் வசூல் செய்யப்பட்டுள்ளதாக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தகவல் தெரிவித்துள்ளது தமிழ்நாடு சீர்மரபினர் நல வாரியத்தால் செயல்படுத்தப்படும் நலத்திட்டங்களுக்கு ஆதார் அங்கீகாரம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலில் ஆடிப்பூரம் பிரம்மோற்சவம் கொடியேற்றத்துடன் நேற்று தொடங்கியது தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி வரை கனமழை பெய்யும் என்று வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது பகுதி நேர ஆசிரியர்கள் கோரிக்கை தொடர்பாக விரைவில் நல்ல செய்தி வரும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார் அதிமுக பாஜக கூட்டணியில் எந்தவித குழப்பமும் இல்லை என்று அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை இங்கிலாந்து மற்றும் மாலத்தீவிற்கு அரசுமுறை சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது அரசு பள்ளிகளில் மேலாண்மை குழு கூட்டத்தை ஜூலை தேதி நடத்துமாறு பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது வெளிநாடுகளால் சமீபத்தில் ஏற்றப்பட்ட கடுமையான சட்டங்கள் மற்றும் அங்கு நிலவும் பதட்டமான சூழ்நிலை காரணமாக இந்த ஆண்டு வெளிநாடுகளுக்கு கல்வி கற்க செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளது அரசு பள்ளிகளில் மேலாண்மை குழு கூட்டத்தை ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி நடத்துமாறு பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது முதல் சுற்று பொறியியல் கலந்தாய்வில் மாணவர்களுக்கு செயற்கை ஆணை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது அரக்கோணம் அருகே தண்டவாள இணைப்புகளில் ஏற்பட்ட கோளாறு சீரானது கேரட் ஆபணம் தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூத்தி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி மூன்றாயிரத்தி முன்னூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூத்தி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது ஒகேனக்கல் காவிரி நீர்வரத்து இருபத்தி எட்டாயிரம் கனடியாக அதிகரித்துள்ளது கலைஞர் கருணாநிதி அவர்களின் முதல் மனைவியின் மகனும் முன்னாள் நடிகருமான மூக முத்து அவர்கள் உடல் நலக்குறைவின் காரணமாக காலமானார் அவரது வயது எழுபத்தி ஏழு புதுமை தொழில் முனைவு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் உலகளாவிய திறன் மையமாக கோவை மாறி வருகிறது என்று அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் தெரிவித்துள்ளார் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மற்றும் டூ ஏ தேர்வுகள் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் தலைமையில் செப்டம்பர் நான்காம் தேதி மதுரையில் மாநாடு நடைபெறும் என்று தெரிவித்துள்ளார் கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி ராஜேந்திர சோழன் அவர்களின் ஆயிரம் ஆண்டு விழா நடைபெற உள்ளது இந்நிகழ்ச்சியில் பங்கேற்கும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராஜேந்திர சோழன் அவர்களின் நினைவு நாணயத்தை வெளியிட உள்ளார் பீகாரில் ஏழாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார் தண்டையார்பேட்டையில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பயனாளிகளுக்கு வீடு ஒதுக்கீடு ஆணைகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் திருச்செந்தூர் உடன்குடி அனல் மின் நிலையத்தில் ஆயிரத்தி முன்னூற்றி இருபது மெகாவாட் மின் உற்பத்தி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என மின்வாரிய நிறுவன தலைவர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்துள்ளார் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சிறந்த எழுத்தாளர்களுக்கான ஊக்கத்தொகை மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை அமைச்சர் மதிவேந்தன் அவர்கள் வழங்கினார் வருகின்ற ஜூலை இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பது ஆசிரியர் பணியிடங்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்க உள்ளதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் பயணிகள் ரயில் கட்டண உயர்வை தொடர்ந்து சரக்கு ரயில் கட்டணம் உயர்கிறது என்றும் மேலும் இக்கட்டண உயர்வு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அமல்படுத்த ரயில்வே திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது சென்னையில் பெரம்பூர் அம்பத்தூர் இடையே மேலும் இரண்டு ரயில் பாதைகள் அமைக்க தெற்கு ரயில்வே பரிந்துரை செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழ்நாட்டில் பேருந்து ஓட்டுநர் நடத்துனர் பணிக்கான எழுத்துத் தேர்வு வருகின்ற ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து பதினேழாயிரத்தி எட்நூத்தி எண்பது கனஅடியிலிருந்து பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி பத்து கனஅடியாக அதிகரித்துள்ளது தனக்கு எதிரான வழக்கை ரத்து செய்ய கோரி முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி அவர்கள் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது ஓசூரில் மேலும் ஒரு சிப்காட் பூங்கா அமைக்க சுற்றுச்சூழல் அனுமதி கோரி தமிழ்நாடு அரசு விண்ணப்பித்துள்ளது கடலூர் கொடுக்கன்பாளையம் பகுதியில் தரிசு நிலங்களில் காலனி ஆலைகளை அமைக்க வேண்டாம் என்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் பவானிசாகர் அணைக்கு நீர்வரத்தை இரண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒரு அடியில் இருந்து நான்காயிரத்தி பன்னிரெண்டு கனடியாக அதிகரித்துள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நீந்திருங்கள் நன்றி வணக்கம்